அல்லாவின் அது ஆரம்பம் செய்கிறேன் என்று தமிழக பலிபாவா கழகத்தின் சார்பாக சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு நடத்திக் கொண்டிருக்கும் பொதுக்கூட்டத்தின் தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு தமிழக பள்ளி பாபா காலத்தையின் தலைவரும் என் சகோதரான கான் அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு ஆற்ற முகமது கயாஸ் அவர்களே சிறைப்பினை ஆற்ற வந்திருக்கும் மனிதநேய மனித ஜனநாயக கட்சியின் தலைவர் சகோதரர் தமிழ் அன்சாரி அவர்களே இந்த கூட்டத்தில் உரையாற்றி அமைந்திருக்கும் சட்ட மேதை சிறையில் இருக்கும் எத்தனை சிறைச்சாலையில் சிறையில் இருக்கும் கொடுத்துக் கொண்டிருக்கும் புகழிந்திய அவர்களே விடலெசின் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவின் மாநில தலைவர் பார்வந்தில் அவர்களே பாலவேந்த அவர்களே இந்திய குடியரசு கட்சியின் மாநில தலைவர் சகோதரர் வா பிரபு அவர்களே தமிழக முஸ்லிம் ஜமாத்தின் தலைவர் உமர் முக்தார் அவர்களே தமிழ்நாடு சுன்னர் ஜமாத்தின் மாநில அமைப்பாளர் சுலைமான் மண்டியா அவர்களே இன்று தமிழான சுந்தர் ஜமாத்தின் மாநில பொருளாளர் சையத் கவுஸ் அவர்களே அசர் கான் அவர்களே ரயீம் கான் அவர்களே ரஹ்மான் கான் அவர்களே எம் எம் அக்பர் அவர்களே முகமது ஆக்கில் அவர்களே அல்தாப் அவர்களே இஷாக் அவர்களே சேத் அவர்களே தமீம் அவர்களே ஸ்டால் பாஷா அவர்களே கபூர் அவர்களே உசேன் அவர்களே இர்பான் அவர்களே வசீம் அவர்களே இங்கே அமைந்திருக்கும் சகோதர சகோதரிகளே உங்கள் மீதும் இறையின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு சட்டத்தை கண்டித்து தமிழக பள்ளி வகா கழகத்தின் சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்க அந்த பொதுக்கூட்ட நோக்கங்கள் பார்க்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டில் பாபர் பள்ளி டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் நன்றிதான் இன்றைக்கு தமிழக பளிம்களின் சார்பாக பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது சட்டம் என்றால் என்ன என்று தெரியாமல் மக்கள் இருக்காங்க இப்போ ஒரு கட்சி வச்சிருக்காரு அந்த விஜய் கட்சியோட ஒரு இல்ல விஜய் வந்து ரோட்ல நின்றாலும் நம்ம மக்கள் எல்லாம் பள்ளி இருந்து கை சமுதாயத்துக்கு வரக்கூடிய பிரச்சனையை பத்தி சிந்திக்க மாற்ற இந்த சமுதாய தலைவர்கள் இந்த சமுதாய மக்களுக்காக எத்தனை போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கார்கள் எத்தனை பொதுக்கூட்டங்கள் நடத்தி இருக்க சிந்திக்க மாட்டார்கள் நடிகை பின்னாலேயும் நடிகை பின்னாலையும் சென்று கொண்டுதான் இந்த சமூகம் இருக்கிறது ஏன் சொல்லுகிறேன் என்றால் இந்த ஒப்பு சட்டம் என்றைக்கு அறிவிக்கப்பட்டதோ தமிழகத்திற்கு அனைத்து முஸ்லிம் அரசியல் கட்சியும் அமைப்புகளும் சரிதான் பல போராட்டங்கள் அமைத்துக் கொண்டு இருக்கிறது பல போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போய் கொண்டு தான் இருக்காங்க ஏன் இது சொல்ல வருகிறேன் என்றால் இது உங்கள் சொத்து ஒப்பு என்றால் இதவனுக்காக ஆரம்பிக்கப்பட்ட உங்கள் சொத்து அல்லாவுக்காக கொடுத்த சொத்து ஏழைகளுக்காக கொடுத்த சொத்து அந்த சொப்பு சொத்துல தான் மல்லிவாசலும் மதல்சாவம் தர்காவும் மருத்துவமனவும் எல்லாம் பயன்பட்டு கொண்டிருக்கிறது இருக்கிறது அதை எல்லாம் சிந்திக்கிறீங்களா இந்த அந்த ஒப்பு சொத்து எத்தனி கோடி இருக்குது இந்தியாவின் தெரியுமா

நம்மளுடைய எம்எல்ஏ அன்சாரி அண்ணா இருக்காரு அவர் தெளிவா சொல்லுவார் நான் சில விஷயம் மட்டும் சொல்றேன் இந்தியாவில் வாழ்கின்ற முஸ்லிம்கள் எல்லாம் இந்தியாவில் வாழ்கின்ற முஸ்லிம்கள் இந்தியா சுதந்திரத்துக்காக போராடின முஸ்லிம்கள் இந்தியா சுதந்திரத்துக்காக தியாகம் செய்த முஸ்லிம்கள் இந்தியாவில் சுதந்திரத்துக்காக ரத்தம் சிந்த முஸ்லிம்கள் இந்தியா சுதந்திரத்துக்காக பொருளாதாரம் கொடுத்த முஸ்லிம்கள் இந்தியா சுதந்திரத்துக்காக சிறை சென்ற முஸ்லிம்கள் நாம் அனைவரும் நாம் நல்ல அந்நியர் ஆனால் இந்த பிஜேபி அரசு மத்தியில் என்றைக்கு வந்ததோ அன்று வரைக்கும் முஸ்லீம்லாம் நிம்மதியை வாழ முடியுதா நல்லா சிந்திச்சு பாருங்க ஒரே சின்ன ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்ற உத்தரப்பிரதேச ஒரு பல அலாபாத்ல சாய பள்ளிவாசல் ஜனவரி இருபத்தி மூணு நாள் ஆண்டு

மீட் மசூதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டெல்லி அமைந்து இருக்க மசூதியை ரயில்வே திட்டம் சொல்லிட்டு பழைய கால பள்ளி அந்த பள்ளியை மனித மசூதி என்ற பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி அரசு நிலம் கைப்பற்றப்பட்டு கட்டப்பட்ட பள்ளி சொல்லி அந்த பள்ளியை எழுத்தான் நூறு ஜமா மசூது டிசம்பர் இரண்டாயிரத்தி நாலில்

உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பண்டிகை மாதத்தில் அந்த ஹோலி பண்டிகை என்று ரமதான் என்ன பண்ணாங்க நீங்க சகல் செஞ்சோம் சகல நிகழ்ச்சி நடத்தினோம் நோம்பு தொடர்ற நிகழ்ச்சி நடத்தணும் நோம்பு திறந்தோம் எல்லாமே செஞ்சோம் அந்த ஓலின்ற பண்டிகை பண்டிகை வந்த உத்தர பிரதேச அரசு என்ன சொல்லிச்சு முஸ்லிம்கள் ஜும்மா தொழு கூடாது சொல்லிச்சு நீங்க வருஷம் பூரா தொந்தர கழிப்பீங்க ஓலின்றது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருது அப்ப நீங்க தொழு கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த அரசு சொல்லிச்சு பிஜேபி அரசு சொல்லிச்சு தொழுகை இடத்தை தொழு கூடாது சொல்லி அப்போ உங்க ரத்தம் சுண்டலியா அப்போ நீங்க கம்பூல் வேடிக்கை பார்த்தாலே காத்துக்கிறீங்க அப்போ சொத்து இல்லையா நாளைக்கு அல்லா மகர மர்மையில உங்களை கேட்பான அசல மயத்தில் வச்சு உங்களை எல்லாம் கேட்பான அப்ப நீங்க எந்த மூஞ்சி வச்சு எல்லா வேடிக்கை பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க சார் ஒரு பள்ளிவாசல ஓதின்ற பண்டிகையில பள்ளிவாசல் திரை போட்டு மூடி உள்ள தொழுது இருந்தா கூட அந்த சகோதரர்கள் இவங்க பெரிய கட்டையை எடுத்துன்னு போயிட்டு அந்த பள்ளிவாசலில் இறுத்தி உள்ள போய் அந்த ஓணியில் தண்ணி தண்ணியை எடுத்து மேலே தெளித்து அந்த பள்ளிவாசல் அசோந்தம் பண்ணி அங்க தொழுவ முடியாது ஆக்கி வந்தாளுங்க அந்த ஆர்எஸ்எஸ் பிஜிஎட் கும்பல்கள் நம்ம எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் டிவி பாரு பா பாரு பா பாருப்பா கே பாய் சாச்சாலே பாருப்பா இது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்போது இது யாருக்காக நடத்தப்படக்கூடிய போராட்டங்கள் இஸ்லாமியருக்காக நடத்தக்கூடிய போராட்டங்கள் இந்த பிஜெம்பி அரசு முஸ்லிம்களை ஒடுக்க நடக்கிறது இந்த பிஜிஎம்பி அரசு முஸ்லிம்களை சிறைக்கு தள்ள நடக்கிறது இந்த பிஜேம்பி அரசு முஸ்லிம்கள் சொத்த சூறாய நடக்கிறது இந்த பிஜேம்பி அரசு முஸ்லிம் பெண்கள் கற்பில் விளாட நடக்கிறது அன்வார சகோதரே அங்க யார் லா இல்லாஹ் அல்லாஹ் மஹம்மத சுதா கலிமா சின்ன சகோதரர் அந்த ஹோலி பண்டிகையில் வெளியே போய் அந்த கூட்டத்தில் வந்து கொண்டு இந்த சகோதரனை நிப்பாட்டி ஓதி தண்ணி மேலே எடுத்து ஊத்துறாங்க மகாராஷ்டிரால அப்ப அந்த சகோதரன் தடத்தை நிக்கிறான் அவனுக்கு அவங்க வாக்குவாதம் நடக்குது அவன் யார் அந்த பிஜேபி காரன் துப்பாக்கி எடுத்து டமால்னு சொல்றான் அப்படியே அந்த சகோதரர் அங்க சகிது அந்த மௌத்தாய் அந்த சகோதரர் ஏன் அவன சகோதரர் தானே அவன சகோதரர் எதுக்காக ரமான் மாதத்தில் அல்லாவுக்காக நோம்பு வைத்திருந்தேன் என் நெல் இந்த தண்ணீர் ஊத்தாதீர்கள் நான் நோம்பாதியா இருக்கிறேன் என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக அவனை சுட்டாங்க அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்போ உங்களுக்கு ரோஷம் அறிவு வேண்டுமா உங்க ரத்தம் கொதிக்க தேவையில்லையா அப்ப இந்த பிஜேபி அரசு எங்கே எங்க ஆளுகிறதோ முஸ்லிம்களை ஒழுக்க நசுக்க நடிக்கிறது கொண்டிருக்கிறார்களே அப்ப நீங்க போராட்ட கலத்துக்கு வர மாட்டீங்களா பொது குட்ட வர மாட்டீங்களா இஸ்லாமிய தலையிர பின் அலீனித் நிற்க மாட்டீங்களா யார் இருக்கட்டும் நடக்கக்கூடிய போராட்டம் என்னது இஸ்லாமியர்கள் போராட்டம் முஸ்லிம்கள் போராட்டம் இந்த முஸ்லிம்களுக்காக குரகு கொடுக்கக்கூடிய போராட்டம் தவிர சுயநல்பாக நடத்துறியங்களா சொல்லுங்க ஒரு சிந்திச்சு சிந்திச்சி பாருங்க இன்னைக்கு அங்க தீபத்துல நிக்குது அது ரொம்ப தூரம் இல்ல யூபியும் புரியுங்களா பத்து கிரி இங்க வந்துடும் தமிழ்நாடு வந்துச்சு தமிழ்நாடுல வந்துச்சு இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அதிமுக பிஜேபி கூட்டணின்றாங்க அல்லாரும் கொண்டு வர மாட்டான் அந்த கூட்டணி அரசு கொண்டாட மாட்டான் என்ன சிஏக்கு அந்த ஆதரவு கொடுத்த போட்டுதான் அனைத்தின் அண்ணா தேவார கழகம் அதனால முஸ்லிம்கள் ஏத்த மாட்டாங்க ஏத்துக்க மாட்டாங்க அவங்க ஓட்டும் போட மாட்டாங்க நாங்க உறுதியா நிற்கிறோம் சகோதரர் நீங்க சிந்தித்து பாருங்கள் உங்களோட சகோதரர் தான் அங்க சுடப்பட்டான் உங்க சகோதரர்கள் அந்த ஓலிட்டு தண்ணியை வீட்டு மேல ஊத்தி அசிங்கே படுத்தினான் அது வீடியோ அப்படியே எடுத்து காட்டுறான் மூணு பேர் போறாங்க பைக்ல தன் சகோதரர் வண்டி ஓட்டு போறான் நடுல அந்த பெண் உட்கார்ந்து சகோதரி தன் தாயார் பின்னாடி உட்கார்ந்து இருக்குது இந்த ஹோலி இந்த தண்ணி எடுத்து ஊட்டுறது இந்த மார்பால ஊத்துறது கரெக்டா அது ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காட்டுறான் அப்ப எவ்வளவு வைத்தரிசல் இருக்கும் எவ்வளவு பண வேதனை இருக்கும் என் சகோதரி அங்க பாதிச்சாலும் நாம் இங்க குரல் கொடுக்க வேண்டுமா வாழாமா நீங்கள் எல்லாம் ஒன்றோ சேர்ந்தாதான அவர் அச்சம் பய வரும் நீங்கள் உங்க தொழிலும் உங்களோட வீடும் நீங்க இருந்தா எப்படி அவங்க பயம் வரும் வராது அந்த சகோதரே இன்றைய காலகட்டத்தை நீங்க நடத்தி கொண்டிருக்கீங்க நம்ம வந்து பிரியாணி கடையும் கறி கடையோ வியாபாரத்துக்கு பிளாட்ஃபார்ம் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறோம் ஆனா இந்த மாதிரி அதெல்லாம் கிடையாது இன்றைக்கு ஆர் எஸ் அமைப்பு சங் பாதுகாப்பு அமைப்பு ஐபிஎஸ் பி எஸ் ஐ எஸ் என்ற தேர்வு எழுதாதவர்கள் எழுதிவிட்டார்கள் அவங்க பாஸ் ஆகிவிட்டார்கள் என்று குரூப் ஒன் குரூப் டூல வந்து தேர்ந்து எடுத்து அவங்க எல்லாம் அதிகாரியா போட்டுருக்காங்க ஒரு ஒரு மாநிலத்திலும் யார் கலெக்டர் ஐஎஸ் போலீஸ் ஆபர் ஐபிஎஸ் யார் ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்றவர்கள்

ஏன் சொல்ல வர நம்ம வந்து வேண்டாம் இப்ப அன்சாரி பாய் நிக்கிறான் அன்சாரி பாய் எதிர்த்து நம்ம ஒரு வேட்புமனை தாக்கல் பண்றது இல்ல நம்ம ஒரு எது வேற வீணா பண்ண கட்சியில போய் நின்று அதுக்கு வேட்புமனை பாக்குறது இல்ல ஜவஹர்லால் நேரு அவருக்கு வேட் எதுக்காக வேட்புமனை தாக்குறது ஓட்டு ஸ்பிட் பண்றோம் எதுக்கு சுழற்சி ஆரம்பத்துக்கு நம்ம வழி உறுத்து கொடுத்துடுறோம் நம்ம சமூக மக்கள் முப்பது பேருக்கு மேல சட்டசபையில் வரலாறு இருக்கிறது இந்த சட்டசபையில் சபாநாயகராக மிகப்பெரிய ஒரு தன்னாத்தில் அத்தி சாய் உட்கார்ந்து வந்திருக்கார் இந்த சட்டசபை முஸ்லிம்கள் குரல் மிகப்பெரிய குரல் ஓங்கி கொண்டிருந்தது இப்ப ஓங்குதா நல்லா சிந்திச்சு பாருங்க அதுக்கு யார் காரணம் நம்ம தான் காரணம் நம்ம எப்போ வெளியே வர போறோம் நம்ம இது வரைக்கும் வீட்டுல பூந்துதான் இருக்கோம் ஆனா இங்க ஒன்னும் அடிக்கல ஆனா இதே ரோட்ல பல போராட்டங்கள் நடக்க கூட்டம் கூட்டமா நின்றுது எதுக்கு தான் நின்றுது

சிஏ என்ற சட்டம் வந்துச்சு பிஜேபி கவர்மெண்ட் பண்றாச்சு அப்ப நம்மள வந்து ஜெயில புடிச்சு போட்டுருவான் ஹோம்ல பிடிச்சி போட்டுருவான் பிள்ளைகளை பிரிச்சுடுவான் நமக்கு இந்த நாட்டில் இருக்க உரிமை இல்லாம ஒரு அங்கீகாரம் ஆட்டி என்ற ஒரு பயத்துல எல்லாமே ஒன்னா சேர்த்தோம் அந்த சிஏ சட்டம் அமல்மெல்ல தான் இருக்குது தான் இருக்குது அவன் அமைத்து வச்சுக்கிறான் ஏன்னா மெஜாரிட்டி இல்ல மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கா எல்லாமே போட்டு அமைக்க வச்சுக்கிறான் ஆனா மெஜாரிட்டி இருந்தாங்க அதோ பண்ணு இருப்பா இப்போ அப்ப பிஜேபி அரசால முஸ்லிம்களுக்கு பாதிப்பு யோகம் நீங்க சிந்தித்து பாருங்க அப்போ நம்ம என்ன ஆகணும் தயாராகணுமா ஆக கூடாதா இன்றைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சுதந்திர பெற்ற மாதிரி வரக்கூடிய உன்ன பத்தாண்டு காலத்தில் மிகப்பெரிய சுதந்திர போராட்டம் நடந்தே தீரும் அது இஸ்லாமிய தலைமையிலாம் நடந்தே தீரும் என்று நான் இன்னைக்கு சொல்லுகிறேன்

அப்போ ஒரு நாள்ல ஒரு நாள் இன்ஷால்லா முஸ்லீம் எல்லாம் நிற்பார்கள் அப்ப இந்தியா அடுத்த சுதந்திரத்துக்காக போராட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி கண்டிப்பா ஒரு நம்பிக்கை இருக்கிறது தகவல்களை ஏன் இது சொல்லுகிறேன் என்றால் நீங்க சிந்தித்து பாருங்கள் நம்ம சமூகம் எந்த அளவில் போய் கொண்டிருக்கிறது நம்ம சமுதாயத்துக்கு யார் என்றால் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம சமூக தலைவர்கள் தானே இருக்காங்க அந்த தலைவர்களுக்கு நாம் பின்னாடி நிக்க வேண்டுமே அந்த சமூக தலைவருக்கு பின்னாடி இன்னும் மிகப்பெரிய போராட்டங்களுக்கு நாம் கை கொடுக்க வேண்டுமே அந்த சமூக பின்னாடி அந்த மக்களுக்கு பின்னாடி நம்ம நின்னாதான் எது சாதிக்க முடியும் என்று நீங்கள் என்றைக்கு உணர போறீர்கள் நீங்கள் உணர வேண்டும் உணர்வுகள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது விஷாலா தவறுகளே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன என்றால் ஒரு ஆதாரம் என்றால் என்ன சொல்லுவது என்றால் இந்தியாவில என்னைக்கு பிஜேபி அரசு வந்தாலோ இருந்து பிஜேபி ஆளுகிற மாநிலத்துக்கு எல்லாம் முஸ்லிம்கள் எங்க நிம்மதியா வாழ்ந்திருக்க சொல்லுங்க ஏதோ ஒரு மாநிலத்தை அந்த மாநில பேர் வரல ரம்சானுக்கு லீவ் இல்லைன்ட்டான் எந்த மாநிலத்துல உத்தரகாண்ட்ல உத்தரகாண்ட்ல ரம்சானுக்கு லீவ் இல்லைட்டான் விடுமுறை இல்லைட்டான் ஆல் இந்தியா லீவ் ரம்சானுக்கு உத்தரகாண்ட்ல லீவ் இல்லைட்டான் அதுக்கப்புறம் வேலை என்ன பண்ணா ஒன்னு ஒண்ணு பதினஞ்சு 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 கொண்டு வந்திருந்தா இருக்கிறான் நம்மள நெருக்கி இருந்தா இருக்கிறான் நம்ம வேடிக்கை பார்த்துதான் இருக்கிறோம் நம்ம உணர்வோடு நம்ம செயல்பட வேண்டும் சரிங்களா ஆனால் நீங்க என்றைக்கு நீங்க விலை பிடிச்சத ஏந்திக்கிறீங்களோ உங்கள் விலை தான் மிகப்பெரிய ஒரு போராட்ட காலத்துக்கு ஆகும் என்று தெரிவித்துக் எனக்கு வாய்ப்பு அளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறிய வெளியே குழந்தை கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கும் அஹமதுல்லாஹி ஒரு சிறிய ஒரு அறிவிப்பு நான் அறிவிச்சிருக்கேன் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ்நாடு சுந்தர்ஜமா சார்பாக பிஜேபி அரசு பிஜேபி அலுவலகம் தமிழ பிஜேபி அலுவலகம் முற்றுகை போராட்டம் அந்த போராட்டத்துக்கு நம்ம எல்லாம் எங்கே அசம்பிளாய் செல்ல வேண்டும் என்றால் ஐசோஸ் பள்ளிவாசல் இருந்து நம்ம எல்லாம் அசம்பிளாய் இங்கிருந்து ஊர்வலமாக பிஜேபி அலுவலகத்தை முற்றுகை எடுத்து நம் கோரிக்கை கோஷங்கள் அங்க எழுப்பி பிஜேபி அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு சுந்தமா நடக்கும் என்று கேட்டு சொல்லிக் கொள்கிறேன் நீங்க அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு அல்லது அம்மானும் நன்றி குடிக்கும் அலாம் வரைக்கும்